வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்பந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல்ல ஜோதிட ரீதியான பல கணிப்புகள் வெற்றிகரமாக வழங்கியிருக்கோம். முக்கியமாக கிரிக்கெட் கணிப்புகள் நிறைய வந்து வெற்றிகரமாக வழங்கியிருக்கோம். ஓகேங்களா? இது வரைக்கும் ஒரு 3 சீசனாக வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருந்தோம். இந்த சீசன் தான் மேட்ச் வின்னர் மட்டும் பெய்டு மெத்தடில் பண்ணுறோம். மற்றபடி டாஸு, பிளேயிங் 11, இந்த ஸ்கோர் ரேஞ்சு, மற்றபடி எந்த அப்டேட்டாக இருந்தாலுமே நம்ம வந்து டெலிகிராம் சேனல்லையோ அல்லது யூடியூப் மூலியமாவோ ஃப்ரீயாக தான் வாங்கி வந்துருக்கோம். மேட்ச் வின்னர் அப்படின்றத மட்டும்தான் நம்ம பெய்டு மெத்தடில் பண்ணியிருக்கோம். அப்படி அது வேண்டும்னு சொல்லிட்டு விருப்பப்படுறவங்க டெலிகிராம் சேனலில் நம்மளை தொடர்பு கொண்டு அதன் மூலயமா வாட்ஸ்அப்புக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நேரடியாக 9788082985 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொள்ளுங்க. வின்னர் ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும் அதில் அவைலபிள். நோ ட்ரீம் 11 எல்லாமே வந்து அதில் யூடியூப்ல தர்றது தான். டாஸும் வந்து யூடியூப்ல தர்றது தான். மிச்சம் எல்லாமே வந்து ஃப்ரீ தான். ஓகேங்களா? மேட்ச் வின்னர் மட்டும்தான் அமௌண்ட்டு. விருப்பம் உள்ளவங்க மட்டும் அதை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இது வந்து இன்னைக்கு மேட்ச்குள்ளே வந்துடலாம். அந்த 3 நாளாக வந்து நம்ம வந்து வீடியோ போடலை, என்னால் உங்களை கம்யூனிகேட் பண்ண முடியல. பட் இன்னைக்கு கன்ஃபார்மாக வந்து இனிமேல் வீடியோ வந்துடும் ரெகுலராக. கொஞ்சம் வேலை இருந்தது காரணமாக வந்து என்னால் தொடர்பு கொள்ள முடியல. பட் டெலிகிராம் சேனலில் நான் அப்டேட்டை கண்டிப்பாக ஒரு ஒரு நாளுமே வழங்கியிருப்போம் 7 மணிக்கு மேலே டாஸ் முதற்கொண்டு. பட் 3 நாளுமே டாஸ் வந்து லாஸ் தான் மேட்ச் வந்து. பட் பார்த்தீங்கன்னா 3 நாளில் 2 ஜாக்பாட் மேட்ச்சு, ஒரே ஒரு மேட்ச் மட்டும் ஒரு ஒன் சைடட் மேட்ச் லாஸு. அது வந்து ஆர்ஆர் பக்கமாக போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து யார் வின் பண்ணுவாங்க? ஆர்சிபிக்கு வர்சஸ் SRH ஹைதராபாத்தில் இந்த மேட்ச் வந்து நடக்குது. யாருக்கு வந்து சாதகமாக அமையும் இந்த மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி அதில் ஆள்னு கொடுக்கும், அதை கொடுத்துருங்க. அப்பதான் நம்ம போற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும் நண்பர்களே. சரி, வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். 41வது மேட்ச் RCB vs SRH. இன்னைக்கு ஒரு டூ ஆர் டை மேட்ச் தான் ஆர்சிபிக்கு. ஆல்ரெடி ஒரு 70% பிளே ஆஃப் கனவு வந்து செதைச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து சப்போஸ் தோத்துட்டாங்க அப்படின்னா ஒரு 95%, 99% கிட்டத்தட்ட பிளே ஆஃப் கனவு வந்து இழந்துருவாங்க. அவ்வளோதான், பிளே ஆஃப் குள்ளார போகாத மாதிரி ஆயிடும். அப்படி இன்னைக்கு யாருக்கும் யாருக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்க்கும் ஆர்சிபிக்கும் 41வது மேட்ச் 25ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024 வியாழக்கிழமை 7:30 ராஜீவ்காந்தி இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் ஹைதராபாத்ல வந்து மேட்ச் வந்து நடக்குது. ஓகேங்களா? மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் துலாம் லக்னம், மேஷத்துல குரு சுக்கிரன் சூரியன், கன்னியில கேது, துலாம்ல சந்திரன், கும்பத்துல சனி, மீனத்துல புதன் செவ்வாய் ராகு. லக்னம் என்ற நட்சத்திர புள்ளி விசாகம் 2, சூரியன் அஸ்வினி 4, சந்திரன் விசாகம் 3, செவ்வாய் பூரட்டாதி 4, புதன் ரேவதி 2, குரு கிருத்திகை 1, சுக்கிரன் அஸ்வினி 1, சனி பூரட்டாதி 1, ராகு ரேவதி 2, கேது அஸ்தம் 4. ஓகேங்களா? இந்த கிரகங்கள் இந்த நட்சத்திர புள்ளியில இருக்காங்க.
சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரம் 3வது பாதத்துல துலாம் ராசியில வந்து பயணிக்கிறார். லக்னம் வந்து பாத்தீங்கன்னா விசாகம் 2ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பூராடம் 1வது பாதம் வரைக்கும் பயணிக்குது. மிகப்பெரிய ஒரு பயணம். 3 ராசியை வந்து கடந்து போறாரு. ஆரம்ப ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்புல இருக்கு. கடந்த மேட்சுகள்லாம் நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. எல்லா போட்டியிலுமே ஒரு 4-5 மேட்சா வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு டக்கு டக்குன்னு விக்கெட் போயிடும். பவர் பிளேக்குள்ளேயோ ஒரு 2-3 விக்கெட் வந்து போயிடும், பார்த்துருப்பீங்க. சரி, அதை பத்தி பேசலாம். இன்னைக்கு வந்து SRH டீம்ல யார் யார் வந்து பிளேயிங் 11 அப்படின்னு சொல்லிட்டு இடம் பெறக்கூடிய பிளேயர்ஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Travis Head, Abhishek Sharma, Aiden Markram, Nitish Kumar Reddy, Heinrich Klaasen, Abdul Samad, Shahbaz Ahmed, Pat Cummins, Bhuvneshwar Kumar, Jaydev Unadkat, T Natarajan, Mayank Markande. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா SRH டீம்ல விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் உள்ள பிளேயர்ஸ். அதே ப்ராபபிள் 11 தான் அவங்க வந்து கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு வெற்றிகரமாக வந்து அவங்களுக்கு இந்த சீசன் வந்து போயின்னு இருக்கு. இந்த பிளேயிங் 11 அற்புதமாக வந்து கம்பேக் விளையாடின்னு இருக்கிறாங்க. RCB team போன மேட்ச் கிட்டத்தட்ட ஒரு ஜெயிக்க வேண்டிய மேட்ச், ஒரு 100 இழையில அந்த மேட்ச் வந்து தவற விட்டாங்க. ஒரு ரன் வித்தியாசம் வந்து தோத்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு சாதகமா அமையுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பிளேயிங் 11 பார்த்தலாம். Faf du Plessis, Virat Kohli, Will Jacks, Rajat Patidar, Dinesh Karthik, Mahipal Lomror, Cameron Green, Vyshak Vijaykumar, Yash Dayal, Mohammed Siraj, Karan Sharma, Lockie Ferguson. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா RCB டீமுக்காக விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் உள்ள 11 பேர். மேபி இன்னைக்கு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா RCB team வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பிளேயர்ஸை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பெஸ்ட் பிளேயர்ஸ் வைஸ் பார்க்கும்போது டிராவிஸ் ஹெட்டு, நிதிஷ்குமார் ரெட்டி அவர் ஓரளவு சிறப்பாக விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Heinrich Klaasen, Abdul Samad, Pat Cummins, T Natarajan, Mayank Markande. ஒரு ஆப்ஷனல் பிளேயரா எய்டன் மார்க்ரம் அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. RCB டீம்ல Faf du Plessis, Virat Kohli, Will Jacks, Dinesh Karthik, Lockie Ferguson, ஒரு ஆப்ஷனலா வந்து யாஷ் தயால் அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீம்லையுமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பவுலிங் வைஸ் பார்த்தீங்கன்னா SRH டீம்ல கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஓவர்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரன் அதிகமாக கொடுத்து விக்கெட் எடுப்பாங்க. RCB டீம்ல ஒரு சில பவுலர்ஸ் வந்து எக்கனாமிக்கா பவுல் பண்ணுவாங்க, ஒரு சில பவுலர்ஸ் வந்து ரன் அதிகமாக கொடுத்து விக்கெட் எடுப்பாங்க. ஆனால் அந்த எக்கனாமிக்கா போறவங்க வந்து விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி இன்னைக்கு. அப்படி அந்த வகையில பார்க்கும்போது யாரான்னு பார்த்தீங்கன்னா யாஷ் தயால், வைஷாக் விஜயகுமார் இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னு கொடுத்து விக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். லாக்கி ஃபெர்குஷன் எக்கனாமிக்கா பவுல் பண்ணுவாரு, இல்லைன்னா விக்கெட் அதிகமாக எடுப்பார், ரன்னு கொடுப்பார். Lockie Ferguson do or die player அவரு. லாக்கி ஃபெர்குஷன் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. முகமது சிராஜ், கரண் சர்மா, இவங்களாம் வந்து ரன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கேமரான் கிரீன் அவர் வந்து ரன் அதிகமாக கொடுத்து விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ரெண்டு டீம்லேயே வந்து பேட்டிங் வந்து நல்லா இருக்கு. மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா SRH டீம் வின் பண்ணா ஆண்ட்ரிச் கிளாசின் அப்படின்னா டி நடராஜன் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆர்சிபி டீம் வந்து வின் பண்ணா ஃபேப் டுப்ளசிஸ் அப்படின்னா லாக்கி ஃபர்கூசன் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Man of the match. Match யார் வின் பண்ணுவாங்க அதை மட்டும் நம்ம பெய்டு மெத்தடில் பண்ணிருக்கோம். மற்றபடி எல்லாத்தையுமே ஃப்ரீல தான் சொல்லின்னு இருக்கோம். நேற்று கூட சொல்லியிருப்பேன் நான். அந்த ஸ்கிரீன்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருப்போம். மேட்ச் என்கிட்ட ப்ரிடிக்ஷன் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக பயப்படாதீங்க யாரும். டிசி பவுலர்ஸ் வந்து நீங்கள் நல்லா பவுல் பண்ணுவாங்க. குறிப்பாக அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், முகேஷ் குமார் இவங்க 3 பேரும் மேட்சை இழுத்து பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். எல்லாருமே ரன்னை வாரி வாரி வழங்கும் போது இவங்க 3 பேர் மட்டும் அந்த மேட்சை இழுத்து பிடிச்சி அவங்க வந்து ஒரு வெற்றியை வந்து வாரி கொடுத்தாரு. இதுவே லாஸ்ட் ஓவர் முகேஷ் குமார் வந்து பவுலிங் பண்ணாம ஒரு கலீல் அகமது வந்து கண்டிப்பா பவுலிங் பண்ணியிருந்தா கண்டிப்பா வந்து ஜிடி வந்து வின் பண்ணிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. யாருக்கு நாள் நல்லா இருக்கோ அவங்க வந்து அந்த மாதிரி இக்கட்டான நிலைமையில வந்து பவுலிங் பண்ணி கொடுக்கணும், பேட்டிங் வந்து விளையாடி கொடுக்கணும். நேற்று ரஷீத் கான் அவர் வந்து பேட்டிங் பண்ண சூப்பர், பட் இருந்தாலும் அவருக்கு ஏற்ற மாதிரி இன்னொருத்தவங்க வந்து பவுலிங் பண்ணணும். ஓகேங்களா? ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க பவுலிங் பண்ணணும். அவரை மாரி அவருக்கு ஈக்குவலான பவர் இருக்கிறவங்க பவுலிங் பண்ணா கேப்டனோட பவர் அங்கே கொஞ்சம் வேலை செய்யும். நேற்று கேப்டன் வைஸ் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அவர்களுக்கு சற்று நாள் நல்லா இருந்துச்சு. பிளேயர்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா முகேஷ் குமார், ரஷீத் கான் ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருந்துச்சு. இந்த 11 மணிக்கு மேலே பார்க்கும்போது ரிஷப் பண்ட்டுக்கு அட்வான்டேஜ் அதிகமாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி டைம்ல முகேஷ் குமார் பவுலிங் வரும்போது அட்வான்டேஜ் இவங்க பக்கம் மாறுது. ஓகேங்களா? இதுதான் வந்து விஷயம். இன்னைக்கு வந்து அந்த மாதிரி பார்க்கும்போது செகண்ட் பேட்டிங் டீமுக்கு சற்று அதிகமாக அட்வான்டேஜ் இருக்க வாய்ப்பு இருக்கு. யார் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சாலுமே பவர் பிளேவா பார்த்து ஆடணும். ஏன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மூன்று ராசிகளை வந்து கிட்டத்தட்ட லக்னம் வந்து மூவ் ஆகுது. துலாம், விருச்சிகம், தனுசு. அந்த வகையில பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பேட்டிங் நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மேட்சஸ், ஒரு 7 மேட்சஸ் ஒரு வாரமா பார்த்துருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் யார் பிடிச்சாலுமே பவர் பிளேக்குள்ளாரே 2 அல்லது 3 விக்கெட் போயிடும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு. செகண்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்கள கொஞ்சம் ரேரு, ஒரு டைம் 2 டைம் நடக்கும். பட் எல்லா டைம் மேட்சஸும் அப்படி நடக்காது. ஆனால் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு கம்பல்சரியாக நைட் மேட்சஸ்ல விக்கெட் வந்து ஊந்துரும், 2வது விக்கெட், 3 விக்கெட். அதுக்கப்புறம் இருக்கிற பிளேயர்ஸ்க்கு நாள் நல்லா இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த மேட்ச் வந்து அவங்க வின் பண்ணுவாங்க. அந்த மாரி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து விளையாடணும். செகண்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு அட்வான்டேஜ் அதிகம். ரெண்டு டீம்லையுமே பேட்டிங் வந்து நல்லா விளையாடுவாங்க. பவுலிங் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஓவர்ஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது SRH டீம் கொஞ்சம் ஹெட்டாக இருக்கிறாங்க. பவுலிங் வந்து கொஞ்சம் ஒரு படி மேலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
செகண்ட் பேட்டிங் யார் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புன்றது ஃபர்ஸ்ட் பேட்டிங் டீமோட ஒரு 10% அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பேட்டிங் டீம்ல ஒரு 41% வின்னிங் பர்சன்டேஜ் இருக்குன்னா செகண்ட் பேட்டிங் டீமுக்கு 51%. இதை தவிர்த்து டாஸ் போட்டதுக்கு அப்புறம் எந்த மாதிரி பிளேயர்ஸ் உள்ள வராங்க, வெளியே போறாங்க, அந்த டைம்ல கேப்டனோட ஜாதகம் அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து வின்னிங் ரிசல்ட் மாறும். ஸோ வின்னிங் டீம் மட்டும் யாருக்காச்சும் வேணும்னா பே பண்ணி வாங்கிக்கோங்க, மற்றபடி எல்லாமே ஃப்ரீ தான். ஓகே நண்பர்களே, வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.